கர்ப்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு ஸ்கின்ல ஏகப்பட்ட சேஞ்சஸ் ஏற்படும். அதுக்கு முக்கியமான காரணம் உடம்புல ஏற்படுற ஹார்மோனல் சேஞ்சஸ். காமனாக 3 டிப்ஸு எல்லா ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கும் நம்ம அட்வைஸ் பண்ணுறது உண்டு. ஃபஸ்ட்டு, ரெகுலராக ஒரு gentle baby skin cleanser twice a day use பண்ண சொல்லுவோம். Irrespective of skin type, oily ஸ்கின்னாக இருக்கலாம், ட்ரை ஸ்கின்னாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சோப்புக்கு பதிலாக ஜென்டில் ஸ்கின் கிளென்சர் யூஸ் பண்ணுறது அட்வைசபிளாக இருக்கும். ரெண்டாவது, regular use of moisturiser. Moisturiser அப்படிங்கிறது ஸ்கின்னுக்கு வந்து ஒரு பேரியர் லேயர் மாதிரி. எக்ஸ்டர்னலாக ஏற்படுற சேஞ்சஸாக இருக்கட்டும், இல்லை இன்டர்னலாக ஏற்படுற ஹார்மோனல் சேஞ்சஸ் ஆகட்டும், இதை வந்து இந்த சேஞ்சஸ்னால ஸ்கின் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு மாய்ஸ்சரைசர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்பெசிஃபிக்காக ப்ரெக்னென்ட் லேடிஸ் யூஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக லைட் வெயிட் மாய்ஸ்சரைசர்ஸ் இருக்குது. ஆயிலி ஸ்கின் இருக்கவங்களுக்கும் ஸ்பெஷலான மாய்ஸ்சரைசர்ஸ் இருக்குது. மூணாவது சன்ஸ்க்ரீன். ரெகுலராக சன் எக்ஸ்போஷர் இருக்க பெண்களுக்கு பார்த்திங்கன்னா SPF ஒரு 40-50 லெவலில் இருக்கிற நான் காமிடோஜெனிக் சன்ஸ்க்ரீன்னு சொல்லுவோம். அதாவது ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு கொஞ்சம் ஸ்வெட்டிங் டெண்டன்சி அதிகமாக இருக்கும். ஸோ ஜெல் பேஸ்ட் ஃபார்முலேஷனாக எடுக்கும்போது ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். அது வந்து விட்டமின் இ என்ரிச்டாக தான் கொடுப்போம் ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு. ஸோ ஓவரால் அந்த ஸ்கின் க்ளோ மெயின்டைன் ஆகும்.